லைஃப் அஸ்ட்ராலஜி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திறமையானவங்களாகவும் இருக்கிறவங்க சரி, அதே சமயம் சில ராசிக்காரவங்க ரொம்ப சோம்பேறிகளாகவும் திறமையற்றவர்களாகவும் இருப்பாங்க. இந்த ராசிக்காரவங்க எப்போதுமே ஓய்வை விரும்புவாங்க. தங்களால் முடிந்தாலும் அந்த வேலையை செய்யாமல் தள்ளி போடுவாங்க. இவங்க அவங்க குடும்பத்திற்கு எந்த விதத்திலும் பயனற்றவங்களாக இருப்பாங்க. இந்த பதிவில் எந்த ராசிக்காரவங்க அவங்களோட சோம்பேறித்தனத்தினால தங்களுடைய வாழ்க்கையை அழித்து கொள்வாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரவங்க தங்கள் வலுவான விருப்பத்திற்கும் உறுதிக்கும் பெயர் பெற்றவங்க. ஆனால் வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாறக்கூடாது. அவங்களுக்கும் ஒரு சோம்பேறித்தனமான முகம் உண்டு. இவங்க ஆடம்பரத்தை விரும்புவாங்க. இது சில நேரங்களில் அவங்கள சோம்பேறித்தனத்தில் சிக்க வைக்கும். அவங்க பொதுவாக பயனற்றவங்க அல்ல, ஆனால் கடின உழைப்பை விட இன்பம் மற்றும் ஆறுதலுக்கு முன்னுரிமை அளிப்பாங்க. அவங்க வேலையை வெறுப்பவங்க இல்லை, ஆனால் அவங்க விரும்பும் வேலையை மட்டும்தான் ஆர்வத்தோடு செய்வாங்க. மற்ற வேலைகளில் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. அவங்க தங்களோட இலக்குகளை அடைய விரும்பும் கடினமாக உழைக்கிறாங்க. ஆனால் அவங்க தங்களோட விருப்பப்படி மட்டுமே விஷயங்களை செய்கிறாங்க. அவங்க மீது திணிக்கப்படும் வேலைகளை ஒருபோதுமே இவங்க செய்ய மாட்டாங்கங்க. அடுத்த ராசிக்காரவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மீன ராசிக்காரவங்க. இந்த மீன ராசிக்காரவங்க எப்போதுமே கனவுலகத்தில் வாழ்வாங்க. நிஜ உலகில் வாழ ஒருபோதுமே விரும்ப மாட்டாங்க. அன்றாட வாழ்க்கையில் யதார்த்தங்களை எதிர்கொள்வதை விட தங்கள் சொந்த உலகில் வாழ விரும்புகிறாங்க. இந்த கனவு காணும் இயல்பு அவங்கள சலிப்பான இல்லைன்னா மந்தமான கருதும் சில வேலைகளை செய்யாமல் தள்ளி போட வைக்கிது. அவங்க படைப்பாற்றல் நிறைந்தவங்களாக இருந்தாலும் சில சமயங்களில் அவங்க தங்கள் யோசனைகளில் மூழ்கி செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாமல் தவிக்கிறாங்க. இல்லைன்னா அவங்களோட கற்பனை உலகில் இருக்க விரும்புவதனால யதார்த்தத்தை எதிர்கொள்ளும் சூழல்ல சோம்பேறித்தனத்தில் சிக்கிக்கொள்கிறாங்க. அடுத்த ராசிக்காரவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கடக ராசிக்காரவங்க. கடக ராசிக்காரவங்க அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. அவங்க தாங்கள் செய்யும் அனைத்து விஷயத்திலுமே பாதுகாப்பாக இருக்கவும் விரும்புகிறாங்க. சில சமயங்களில் அவங்க செயலில் ஈடுபடுவதற்கு பதிலாக ஓய்வில் இருக்கிறதுல ஆர்வம் அதிகரிக்குது அவங்களுக்கு. சில விஷயங்கள் கூட அவங்கள எளிதில் சோர்வடைய செய்யும். அவங்க சோர்வடையும் போதெல்லாம் வெளி உலகத்தில் தங்களை துண்டித்து கொள்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் வேலை செய்வதையோ இல்லைன்னா பொறுப்பேற்று கொள்வதையோ அவங்க தவிர்க்கலாம். அவங்க வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருக்க விரும்புவாங்க. எப்போதுமே தங்களை ஒருவர் பாதுகாக்க வேண்டும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த ராசிக்காரவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசிக்காரவங்க. துலாம் ராசிக்காரவங்க தங்களோட வாழ்க்கையில் சமநிலையையும் நல்லிணக்கத்தையும் விரும்புகிறாங்க. அது அவங்கள பிரச்சனையில் ஈடுபடவோ இல்லைன்னா தங்கள் உலகத்தை சீர்குலைக்கும் முறையில் ஈடுபடவோ விரும்புறதில்ல. அவங்களோட முடிவெடுக்கும் தன்மை, ஆறுதல், இனிமையான சூழலின் மீதான ஈர்ப்பு அவங்கள உழைப்பையும் முயற்சியையும் எளிதில் தள்ளி போட வைக்கும். அவங்க உற்பத்தி செய்யும் திறன் கொண்டவங்களாக இருந்தாலும் அந்த செயல்பாடு சுவாரஸ்யமாக இல்லை என்றாலோ இல்லைன்னா அது தேவையற்ற மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்று நினைத்தால் அவர்கள் அந்த விஷயத்தை செய்யவே மாட்டாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.